ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பயிற்சி பலனையும் ராகு கேது பயிற்சியையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு february மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியில் கேது இருக்கின்றார். 7ஆம் வீட்டிலிருந்து உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகுவுடன் சேர்ந்த சுக்கிரன் பார்க்கின்றார். 9இலிருந்து குருவும் பார்க்கின்றார். உங்கள் ராசிக்கு 3 8 கூடிய ஆகாத செவ்வாயினுடைய பார்வையும் விழுகின்றது. இதில் குரு பார்வையும் சுக்கிரன் பார்வையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் லாபங்களையும் தரக்கூடிய விஷயம். ஆனால் செவ்வாய் பார்வையை அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம், அவர் 8 கூடியவர். போட்டி, பொறாமை, வம்பு வழக்குக்கு தேவையில்லாத உடல்நலிவு என்ற போன்றவற்றை பலனை தரக்கூடியவர். ஆனாலும் உங்களுடைய ராசிநாதன் 5இலே இருந்து குருவினுடைய பார்வை வாங்குகின்றார். உடன் விரையாதிபதியான சூரியனும் இருக்கின்றார். செவ்வாயினுடைய பார்வை தவிர்த்து விட்டு பார்த்தால் உங்களுடைய 1ஆம் எட்டு பலன் மிக மிக அற்புதமாகவும் யோகமாகவும் இருக்கும் என்பதே உண்மையாகும். குருவினுடைய பார்வையை வாங்குவதனாலும் 5இலே இருக்கின்ற காரணத்தினால் 1ஆம் எட்டு பலன் மிக மிக அற்புதமான முறையிலே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். குறிப்பாக சுக்கிரனுடைய பார்வையும் லட்சுமி கடாட்சத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான தங்குதடை இல்லாமல் சகல விதமான சௌபாகியங்களும் தரக்கூடிய அமைப்பாகும். 11ஆம் தேதிக்கு பிறகு 5இலே இருக்கக்கூடிய புதன் பகவான் 6இலே செல்வார். 12ஆம் தேதிக்கு பிறகு 12இலே இருக்கக்கூடிய 12 கூடிய சூரியனும் சேர்ந்து 6இலே செல்வார். ராசிநாதன் 6இலே இருப்பதும் 5 குடைவராக சனி இருந்தாலும் அவரே 6 குடைவர், சூரியன் 12 குடைவர் என்பதனால் 12ஆம் தேதிக்கு 11ஆம் தேதிக்கு பிறகு எல்லா வகையிலும் நீங்கள் விழிப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். போட்டியோ போராமையோ மறைமுகமான எதிர்ப்போ அர்த்தமற்ற விரயமான உழைப்புகளோ அல்லது தேவையற்ற பயணங்களோ வரலாம். எதிலும் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். ராசியை குருவும் சுக்கிரனும் பார்த்தாலும் ராசிநாதன் 6இலே மறைந்து ஒரு பக்கம் 5 குடைய சனியாக இருந்தாலும் 6 குடையவர் அவரே 6 குடையவராக இருந்து விரையாதிபதி சூரியனுடன் இருப்பதினால் மாத பிற்பகுதியில் நீங்கள் சகலவிதமான விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே 1ஆம் இடம் 1ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற பலன்களாக அமைகின்றன. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 7இலே உச்சமடைந்திருக்கின்றார். பரிவர்த்தனையாக இருக்கின்றார். அவர் 2 7 பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் 2 அவர் 7 9 கூடிய பரிவர்த்தனையாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த வகையிலே 2 கூடியவர் 7இலே உச்சமடைந்திருப்பது சிறப்பு தான். குடும்பத்தில் சுப நிகழ்வு நடைபெறும். இவ்வளவு நாள் ஏதோ ஒரு வகையில் தள்ளி தள்ளி போன சுப நிகழ்ச்சிகளெல்லாம் கன்னிராசி குடும்பத்தில் நடக்கும். அது எந்த சுப நிகழ்வுனாலும் இருக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும், சுப விரயங்களாகும். குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், பொன் பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் 2ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 6இலே மறைந்தும் ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் ஒரு சில சிற்சில குடும்பத்தில் குழப்பங்களும் சர்ச்சைகளே வரும். அதனால் நீங்கள் எதிலும் விழிப்பாக இருக்க வேண்டும். உங்கள் சொந்த பந்த ரகசியங்களை நம்பகத்தன்மை அற்ற ஆட்களிடம் பேசக்கூடாது. பண விஷயத்திலும் சொற்கள் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எது எப்படியா இருந்தாலும் பண விஷயத்தில் தட்டுப்பாடு இல்லாத சூழ்நிலை நிச்சயமாக குடும்பத்தில் உண்டாகும். மகிழ்ச்சிக்கும் கவலை இருக்காது. ஆனால் நீங்கள் வாக்கு விஷயத்திலும் சொல் விஷயத்திலும் பண விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருந்தாலே போதுமானதாக அமையும் என்பதே இரண்டாம் இடம் இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவானும் தெரிவிக்கின்ற பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் செவ்வாய். அவர் தான் வீட்டிற்கு 8இலே இருந்தாலும் 10இலே வலிமையாக இருக்கின்றார். அதாவது 10ஆம் வீட்டில் திக்பலம் அடைகின்றார். 10இலே சூரியனும் செவ்வாயும் திக்பலம் அடைவார்கள். அந்த வகையிலே அவர் மிக வலிமையாக இருக்கின்றார். மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை. உங்களுடைய இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதங்கள் வீசும். அவருடைய வாழ்வில் வளர்ச்சி அடைவார்கள். தம்பியோ தாங்கிகளோ இருந்தால் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். நண்பருடைய ஆதரவும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். உங்களுடைய தைரியத்தாலே முன்வைத்த காலை பின் வைக்காமல் எடுக்கின்ற முயற்சியில் நீங்கள் சகல விதமான வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு வெளியூரிலிருந்து வெற்றி செய்திகளும் லாப செய்திகளும் வரும். அது வெளியூர்களாக இருக்கலாம், வெளிநாடாகவும் இருக்கலாம். அது நீங்கள் ஏற்கனவே ஈடுபட்ட துறையை பொறுத்த விஷயமாக அமையும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 4ஆம் வீட்டை 10இல் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கின்றார். குரு பகவான் 9இல் இருந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் 6இலே இருக்கின்ற காரணத்தினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இளையவர்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இளையவருடைய தாய்மார்களுக்கு உடல் நலத்தில் கட்டாயம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடியாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வகையில் உங்களுக்கு சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள், வாகன சேர்க்கைகளெல்லாம் உண்டாகும். காரணம், 4ஆம் வீட்டுக்கு 4இலே சுக்கிரன் உச்சமடைந்து இருப்பது மிக மிக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய விஷயமாகும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு 4ஆம் வீட்டின் மூலமாக சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. தாயாரின் உடல்நலை முதலில் சொன்னது போல சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி 4ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் சுகங்களுக்கும் எந்த விதமான குறைபாடும் இருக்காது என்பதே உண்மையாகும். கன்னிராசிக்கு 5 கூடியவர் சனி பகவான் 6இலே இருக்கின்றார். 5இலே உங்களுடைய ராசிநாதனும் 12 கூடிய சூரியனும் இருக்கிறார். 5ஆம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை பூர்ணமாக கிடைப்பதினால் 5ஆம் வீட்டு பலன் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். கனவுகளும் ஆசைகளும் திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை பிள்ளைகள் கட்டாயம் அடைவார்கள். பலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பலர் பெண்கள் கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பெரியவர்கள் பேரன் பேத்தியை பார்ப்பார்கள். ஆக ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்ளும். அதே வேளையில் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுபவீரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. 11ஆம் தேதிக்கு பிறகு 5 கூடிய புதன் 6இலே செல்வார். உடன் மறுநாள் 12ஆம் தேதி சூரியனும் செல்வதால் பிள்ளைகள் வகையில் சுபவீரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அவர் அவரவர் வயதிற்கேற்றார் போல் இருக்கும். படிப்பு, கல்யாணம், குழந்தை பாக்கியம், தொழில் என்று எண்ணற்ற வகையில் அவர்களுக்காக சுபவீரியங்கள் கட்டாயம் காத்திருக்கலாம். ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லை என்றால் பிள்ளைகள் வகையில் விரோதங்கள், வைத்திய செலவுகள், தேவையற்ற மன சங்கடங்களெல்லாம் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக 5ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் கூடுமான அளவுக்கு பிள்ளைகள் வகையில் சுபவீரியங்கள் வருவதற்கே வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது என்பதே உண்மையான விஷயங்களாகும். ராசிக்கு 6 கூடிய சனி பகவான் 6 கூடிய சனி 6இலே இருப்பதினால் 6ஆம் வீட்டு கெடுபலன்கள் கூடுமான அளவுக்கு உங்களை அண்டாது. போட்டி, பொறாமை, வம்பு வழக்கு, கடனே இருந்தாலும் கடனால் தொல்லைகள் வராது. மதிப்பு மரியாதை கௌரவத்திற்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது. எதிரிகளாக இருந்தால் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் அல்லது எதிரிகளை காணாமல் போகக்கூடிய சந்தர்ப்பங்களும் இந்த மாதம் வரும் என்பதே உண்மையாகும். அதனால் ஆறாம் வீட்டு கெடுபலனை பற்றி கவலை தேவையில்லை. மிக விரைவிலே ஆறிலே இருக்கக்கூடிய சனி பகவான் 7க்கு செல்ல இருக்கிறார். ஏழிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆறிலே வர இருக்கிறார். அதனால் ஆறாம் வீட்டை பொறுத்தவரை உங்களுக்கு பெரிய சங்கடங்கள் வராது என்பதே அடிப்படை உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் குருவாகின்றார். ஏழிலே ராகு கேது சம்பந்தத்தோடு 2 9 கூடிய சுக்கிர பகவானும் 7 கூடிய குரு பகவான் 9இலே இருக்கின்றார். 7 9 பரிவர்த்தனை, இது அற்புதமான பரிவர்த்தனை எனலாம். 7 என்பது கணவன் மனைவி, திருமணம், நண்பர்கள், பிரயாணம், கூட்டுறவு, நண்பர்களோடு சேர்ந்து கூட்டுறவு தொழில் செய்வது என்ற எல்லா விதமான சகல விதமான நன்மைகளை தரக்கூடிய பயணங்கள், வெளிநாடு வெளியூர் என்று. 9 தெய்வ கடாட்சம், பாக்கியம், தனப்பிராப்தி ஆக 2 நல்ல வீட்டுக்கும் உண்டான பரிவர்த்தனையால் ஏழாம் வீடு பலமடைகிறது. திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண முயற்சி, திருமணமானவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடு அரவணைப்போடு இருப்பது, கூட்டுறவு தொழில் செய்கிறவர்களுக்கு மிகப்பெரிய லாபம், அரசாங்கத்தின் மூலமாக எதிர்பார்த்த நன்மைகள், பயணங்கள் என்ற சகல விதமான சௌபாகியங்களும் வரும். கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கு ஒருவர் அதிர்ஷ்டம் வரலாம். புதிய புதிய சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளோ வரலாம். பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் வேலைக்காகவோ படிப்புக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் பயணங்களும் அமையலாம். ஆக ஏதோ ஒரு வகையில் ஏழாம் வீட்டின் மூலமாக பல விதமான நன்மைகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8 குடைவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 10இலே திக்பலம் அடைந்து இருப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் வராது. அது 10இலே இருப்பதினால் தொழில் வகையில் போட்டி பொறாமை கொடுப்பாரே தவிர எட்டாம் வீட்டின் மூலமாக அசிங்கம் அவமானங்களும் பெரிய சங்கடங்களும் வராது. இருந்தாலும் அவர் 8 குடைவர் இருந்து 10இலே இருந்து 4ஐ பார்ப்பதினால் உடல் நலத்தில் கவனமும் வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையும் இரவு பயணங்களை கூடுமான அளவுக்கு தவிர்ப்பது நல்ல பலன்களை தரும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சுக்கிரன். 9 கூடியவர் 7, 7 கூடியவர் 9இல் ஏழாம் வீட்டிற்கு சொன்ன பிரகாரம் தான் 9 7 பரிவர்த்தனை இருப்பதினால் தந்தையால் சகல விதமான சௌபாகியங்கள் நன்மைகள். குறிப்பாக குரு பகவான் பித்திருக்காரனை சூரியனும் 12ஆம் தேதி வரை பார்ப்பதால் தந்தையால் ஆதாயம், தந்தையால் லாபங்கள், தந்தை உறவுகள் பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வது, குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபடுவது, பல சிலருக்கு முன்னோருடைய சொத்து பாகங்கள் சரியான முறையில் பிரிக்கவில்லை என்றால் பிரிப்பது, விற்காத சொத்துக்கள் பெரிய விலைக்கு விற்பது, இப்படி ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஒன்பதாம் வீட்டின் மூலமாக தந்தையால் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வரும். இளையவர்களாக இருந்தால் அந்த அதிர்ஷ்டம் தந்தைக்கு செல்லும். பெரியவர்களாக இருந்தால் அவர் மூலமாகவே அந்த அதிர்ஷ்டத்தை தேடிக்கொள்வார். ஆன்மீக சுற்றுலா பயணம், தான தர்மங்கள் செய்வது என்று பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பணவரவும் மகிழ்ச்சியும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவி கொள்ளலாம். அது எந்தெந்த வகை என்பது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் தெய்வ கடாட்சம் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலான வாய்ப்புகள் உள்ளன. சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். கன்னிராசிக்கு 10 கூடியவர் புதனாகின்றார். ராசிநாதனும் அவரே. அவர் ஆரம்பத்தில் 5இலே இருந்து குரு பார்வையை வாங்குகின்றார்.
தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபங்களும் யோகங்களும் மறைமுகமான போட்டியும் பொறாமையும் இருக்கும். அதே வேளையில் 3 8 கூடியவர் 10 இருப்பதினால் உங்கள் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். மறைமுகமான எதிர்ப்பு, பெரிய நிறுவனங்களுக்கு உங்களுக்கு தெரியாமல் சதி செய்வது என்று கூட இருந்தே குழிப்பறிப்பது, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளும் சங்கடங்களும் போட்டி போராமையாளர்களும் இருப்பார்கள். எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளலாம். 11ஆம் தேதிக்கு பிறகு 5 இருக்கக்கூடிய புதன் பகவான் 6 செல்வார். 10ஆம் வீட்டிற்கு அவர் 9 இருந்த காரணத்தினால் உடன் சனியுடன் சேர்க்கை இருப்பதினால் தொழில்துறையோ பணியாளர்களுக்கோ எந்த விதமான தங்குதடை இல்லாமல் வளர்ச்சி கட்டாயம் சென்று கொண்டே இருக்கும். ஆனால் மறைமுகமான எதிர்ப்பும் போட்டியும் போராமையும் இருக்கும். ஆனால் உங்களுடைய வெற்றியை யாரும் தடை போட்டு நிறுத்த முடியாது என்பதே உண்மையாகும். அதே வேளையில் தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவரும் சரி, மிக மிக விழிப்பாக உங்களுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பதை நிச்சயமாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய கன்னிராசிக்கு 11 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம் 11 வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் எடுத்த காரியங்களில் வெற்றி அடையும். மூத்த சகோதர சகோதரர் வகையில் சுபவிரயங்கள் செலவுகள் வரும். அவருடைய வாழ்விலும் வெற்றி அடையலாம். பலவிதமான வெற்றிகளும் நன்மைகளையும் உங்களை ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளலாம். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே 5லும் தன் வீட்டிற்கு 6லும் பிறகு அவர் 7 சனியுடன் சேர்ந்து 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் தந்தை மகனுக்கும் சங்கடங்களும் கருத்து வேறுபாடுகளும் வரலாம். அதனால் தந்தை மகன் உறவுகளில் விட்டு கொடுத்தும் தேவையற்ற வீண் செலவுகளை தவிர்ப்பதே போதுமான விஷயங்களாக இருக்கும். கூடுமான அளவுக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புள்ளதால் பண விஷயத்தில் நீங்கள் 100% சிக்கனத்தை கட்டாயம் கடைபிடித்தலே போதுமானதாகும். ஆக கன்னிராசிக்கு இந்த மாதம் எழுச்சியும் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புள்ளதால் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை தக்க வைத்தும் வளத்தை சேர்த்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம். பிப்ரவரி மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டின் முறையை பார்ப்போம். விடியற்காலில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது என்பது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலையாவதற்கு வழி. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகல் விளக்கில் அகலில் நெய் தீபம் 3 காலையும் மாலையும் ஏற்றி வைக்கவும். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பின்பற்றி கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டு முறையாகும். மிக விரைவில் குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் விட இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சனி பயிற்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.